மேல்கூடலூர் எண்ணாயிரம் மலை மூலத்தானத்து தேவர்பள்ளி. செஞ்சியிலிருந்து 30 கிலோமீட்டர் தென்கிழக்கிலுள்ளது மேல்கூடலூர் என்னும் சிற்றூராகும். செஞ்சியிலிருந்து விழுப்புரம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள மட்டப்பாறை என்னும் ஊரிலிருந்து 8 கிலோமீட்டர் சென்றால் இந்த ஊரை அடைய முடியும். பேரணி, செண்டியம்பாக்கம், கீழ்வயலாமூர் போன்ற சமணர்கள் வாழும் ஊர் வழியாகவும் இம்மலையை அடையலாம். இவ்வூரை ஒட்டியுள்ள மலை பஞ்ச பாண்டவர் மலை எனவும் ஐவர்மலை எனவும் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த மலையில்தான் சமண சமயத் துறவியர் வாழ்ந்த பள்ளியும் இச்சமயத் தொடர்புடைய கல்வெட்டுக்களும் காணப்படுகின்றன. இவற்றை புதுவை வரலாற்றுச் சங்கத்தினர் 1982ஆம் ஆண்டு கண்டுபிடித்து அறிஞருலகிற்கு தெரிவித்தனர். வட தமிழகத்தில் அதிகமான சமண படுக்கைகள் கொண்ட சமண பள்ளியாக உள்ள ஒரே குகை பள்ளியாக இம்மலை திகழ்கிறது. 35 கற்படுக்கைகள் அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. முதல் குகையில் 12 படுக்கைகளும், இரண்டாவது குகையில் 15 படுக்கைகளும், மூன்றாவது குகையில் 8 படுக்கைகளும் உள்ளன. கற்படுக்கையின் அருகே உள்ள பாறையில் பல்லவ மன்னன் நிருபதுங்கவர்மன் இரண்டாவது ஆட்சியாண்டு கிபி 867 ஒரு கல்வெட்டும், கோப்பரகேசரி என்று அழைக்கப்பட்ட சோழ மன்னர் முதலாம்பராந்தகர் கிபி 911 முதல் 940 வரை கல்வெட்டுக்களும் காணப்படுகின்றன. நிருபதுங்கவர்மன் கல்வெட்டை தொடர்ந்து அதனோடு இணைந்தவாறு ஐந்தாவது வரியில் இருந்து முதலாம்பராந்தகனின் நான்காவது ஆட்சியாண்டில் அவனி திலகத்துதேவர்க்கு நிவந்தனம் அளிப்பதை குறிப்பிடுகிறது. இந்த கல்வெட்டு நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. ஏனென்றால் இவ்விரு கல்வெட்டின் இடைவெளி சுமார் 43 ஆண்டுகளாகும். இதை வெட்டியவர் முன்பிருந்த கல்வெட்டை மறைக்கவோ சிதைக்கவோ இல்லை. வேறு மன்னர் காலத்தையும் தொடர்ந்து வெற்றி பெறும்போதெல்லாம் தொடர்ந்து வெட்டி வைத்துள்ளது அன்றைய காலத்தில் இருந்த அரசியல் நாகரீகத்தை காட்டுகிறது. ஒரு கல்வெட்டில் மதிரை கொண்ட கோப்பரகேசரி என்றும் அடுத்த கல்வெட்டில் மதிரையும் ஈழமும் கொண்ட கோப்பரகேசரி என்றும் முதலாம்பராந்தகர் வெற்றியின் பெருமையை பேசுகிறது. மலைமேல் ஏறிச் செல்ல படிகளை தமிழகத்தின் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த சமண அன்பர்கள் செய்து கொடுத்துள்ளனர். மேல்கூடலூரிலுள்ள மலையில் ஏறத்தாழ 100 அடி உயரம் ஏறிச் சென்றால் இயற்கையாக அமைந்துள்ள பெரிய குகை ஒன்றினை காணலாம். இந்த குகையில்தான் சமண முனிவர்கள் உறைந்ததற்குரிய சான்றுகளாகிய படுக்கைகள் வெட்டப்பட்டிருக்கின்றன. குகையின் மேற்பகுதியிலுள்ள பாறை பரந்து விரிந்து முன்னோக்கி நீண்டிருப்பதால் குகைத்தளத்திலுள்ள படுக்கைகள் மீது மழைநீர் படாமல் கரடு வெட்டப்பட்டு பாதுகாப்பாக அமைந்திருக்கிறது. இந்த குகையினுள் 6 இடங்களில் மொத்தம் 35 படுக்கைகள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. இவை ஏறத்தாழ 7 அடி நீளமும் 3 அடி அகலமும் உடையவையாகும். இங்கு பெரும்பாலும் 5 5 படுக்கைகள் சேர்ந்தாற்போன்று அடுத்தடுத்து வெட்டியிருப்பதை காணலாம். இந்த படுக்கைகளின் தலையணை பகுதி சற்று உயரமாகச் செதுக்கப்பட்டிருக்கிறது. ஓரிரு படுக்கைகளுக்கு அருகில் துறவியர் அமர்ந்திருக்கும் வகையில் கல்லிலேயே சிறிய மேடை போன்ற இருக்கைகளும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இது போன்ற ஆசனங்கள் மலையின் மேற்பகுதியில் இரு இடங்களிலும் கீழ்ப்பகுதியில் ஓரிடத்திலும் அமைக்கப்பட்டிருப்பதை காணலாம்.
மேலும் படுக்கைகளுக்கு முன்பு வெளியிடமாக உள்ள பாறை பகுதியில் ஓரிரு இடங்களில் பள்ளமான உரல் போன்ற அமைப்பு குடையப்பட்டிருக்கிறது. இவை மருந்து மூலிகைகளை அரைப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட உரல்களாக இருக்க வேண்டும். அக்காலத்தில் கல்விதானமும் ஔஷததானமும் இங்கு இருந்த துறவியர்கள் அனைத்து மக்களுக்கும் செய்துள்ளனர். படுக்கைகளுக்கு சற்று தொலைவில் 5 மீட்டர் நீளமுள்ள இயற்கையான சுனை ஒன்றும் காணப்படுகிறது. தமிழகத்திலுள்ள பெரும்பாலான குகைப்பாழிகளை ஒட்டி இயற்கையான சுனைகள் காணப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும். படுக்கைகளை கொண்ட குகைக்கு வடக்கில் தனியாக உள்ள பாறையின் முகப்பில் அழகிய பார்சுவநாதர் சிற்பம் ஒன்று செதுக்கப்பட்டிருக்கிறது. இத்தீர்த்தங்கரர் தாமரை மலராலான பீடத்தில் நின்ற வண்ணம் காட்சியளிக்கிறார். அமைதியான முகச்சாயலும் தவநெறி பூண்டொழுகி நிற்பதால் சற்று மெலிந்த உடலமைப்பும் தொங்க விடப்பட்ட கைகளும் தசை மடிப்பற்ற வயிற்று பகுதியும் இயற்கை எழிலினை வெளிப்படுத்துவதாக உள்ளன. பார்சுவதேவரின் தலைக்கு மேல் தரணேந்திரன் என்ற தேவன் 5 தலைநாகமாக படம் விரித்த நிலையிலில் உள்ளான். இத்தேவரின் வலது புறம் பத்மாவதி தேவி ஒருகையில் தாமரை மொட்டும் மறுகையை தன் இடை மீது வைத்தும் வழக்கமான அமைப்பின்றி சற்று வித்தியாசமாக நின்ற வண்ணம் உள்ளாள். இங்குள்ள பார்சுவநாதர் சிற்பம் குகைப்பாழியில் வாழ்ந்த சமணத்துறவியர் வழிபட்டு வந்த தரிசனபிம்பம் என்பதில் ஐயமில்லை. இச்சிற்பம் கிபி 9ஆம் நூற்றாண்டு கலைப்பாணியை கொண்டு மிளிர்கிறது. மிக்கவாறும் இதே நூற்றாண்டில்தான் இங்கு கற்படுக்கைகளும் தோற்றுவிக்கப்பட்டிருக்க வேண்டும். இத்தலத்திலுள்ள கல்வெட்டுக்களுள் பழமையானது கிபி 9ஆம் நூற்றாண்டைச் சார்ந்திருப்பதும் இக்கருத்திற்கு வலியூட்டுவதாகும். குகையிலுள்ள படுக்கைகளுக்கு சற்று தொலைவில் 3 பகுதிகளில் கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமுள்ள 5 சாசனங்களுள் 3 கல்வெட்டுக்கள் படுக்கைகளுக்கு வடக்கிலும் மீதமுள்ள 2 சாசனங்கள் மலையிலேறுவதற்கு அமைக்கப்பட்டுள்ள படிக்கட்டுகளுக்கு அருகிலும் இடம் பெற்றிருக்கின்றன. இவற்றுள் காலத்தால் முந்தியது பல்லவ மன்னனாகிய நிருபத்துங்கவர்மனது ஆட்சியில் எழுதப்பட்டதாகும். எஞ்சியவை சோழ மன்னனாகிய முதலாம்பராந்தகன் காலத்தைச் சார்ந்தவையாகும். முதலாவது கல்வெட்டு நிருபத்துங்கவர்மனது இரண்டாவது ஆட்சியாண்டில் கிபி 871 இல் பொறிக்கப்பட்டதாகும். இதில் கூறப்பட்டுள்ள செய்தியாதெனில், பனையூர் நாட்டைச் சேர்ந்த சேந்தமங்கலத்திலுள்ள மூலஸ்தானத்து தேவர் திருவுருவத்தின் முன்னர் விளக்கு எரிப்பதற்காக வேண்டி ஒணங்காரி குடையார் என்னும் அதிகாரி 750 ஆடுகளை நிருபத்துங்க மன்னனது இரண்டாவது ஆட்சியாண்டில் வழங்கியுள்ளார் என்பதாகும். இதிலிருந்து மேல்கூடலூரின் பண்டைய பெயர் சேந்தமங்கலம் என்பது தெளிவாகிறது. இந்த சாசனத்தில் திருமூலஸ்தானத்து தேவர் என்று குறிப்பிட்டிருப்பது இங்குள்ள பார்சுவநாதரையேயாகும். முதலாம் பராந்தக சோழன் காலத்துச் சாசனங்கள் 4 உள்ளன. இவற்றுள் முதலாவது கல்வெட்டு இம்மன்னனது நான்காவது ஆட்சியாண்டை கிபி 911 சார்ந்ததாகும். இதில் உள்ள செய்தி பின்வருமாறு உள்ளது. கோப்பரகேசரி என்னும் பட்டப்பெயர் கொண்ட பராந்தக சோழனாட்சியில் பனையூர் நாட்டைச் சார்ந்த சேந்தமங்கலத்திலுள்ள அவனிதிலத்து தேவர் சிற்பத்தின் முன்பு விளக்கேற்றுவதற்காக மழநாட்டினைச் சார்ந்த களத்தூர்வாசியான ஆழிவை குந்தன் என்பவர் 500 ஆடுகளை தானமாக கொடுத்துள்ளார் என கூறப்பட்டுள்ளது.
இவருக்கு செம்பியன் காவிதி அரையன் என்னும் பட்டப்பெயரும் உண்டு. இச்சாசனம் பார்சுவநாதரை அவனிதிலதத்து தேவர் எனக் குறிப்பிடுகிறது. அடுத்துள்ள சாசனம் பராந்தகனது 28ஆம் ஆட்சியாண்டில் கிபி 935 இல் பொறிக்கப்பட்டதாகும். வில்வலம் என்ற ஊரினராகிய பூசலன்பகையடக்கி என்பவர் பனையூர் நாட்டுச்சேந்தமங்கலத்திலுள்ள பிடாரியாருக்கு திருவிளக்கு ஏற்றுவதற்காக 700 ஆடுகளை கொடுத்திருக்கிறார். இந்த சாசனத்தில் பிடாரியார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது பார்ஸ்வநாதரின் அருகிலுள்ள பத்மாவதி தேவியைதான். யக்ஷிகளை பட்டாரி, பிடாரி என்னும் சொற்களால் அழைப்பது மரபாகும். மூன்றாவது சாசனமும் மதுரையை வெற்றிகண்ட பராந்தக சோழனது 28வது ஆட்சியாண்டை கிபி 935 சார்ந்ததாகும். அதாவது அருண்மொழி என பெயர் கொண்ட வீரநாராயண பல்லவரையன் என்பவர் சேந்தமங்கலத்திலுள்ள திருமணிக்கோயிலிலுறைந்துள்ள தேவருக்கு விளக்கு ஏற்றுவதற்காக 600 ஆடுகளை தானமாக அளித்துள்ளார் என்பதாகும். பார்சுவப்பெருமான் சிற்பம் அடங்கிய பாறையினையே இங்கு திருமணிக்கோயில் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்காவது சாசனம் பராந்தக சோழனது 33வது ஆட்சியாண்டில் கிபி 940 பொறிக்கப்பட்டதாகும். இந்த கல்வெட்டில் பரகேசரிவர்மனாகிய பராந்தகன் மதுரையையும் ஈழத்தையும் வென்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இவனது ஆட்சிக் காலத்தில் கிபி 940 பனையூர் நாட்டைச் சார்ந்த சேந்தமங்கலத்திலுள்ள பார்சுவதேவர் முன்பு விளக்கெரிய விடவேண்டும் பொருட்டு கிளிநல்லூரைச் சார்ந்தவராகிய ஸ்வதேவன் என்பவர் 500 ஆடுகள் கொடுத்திருக்கிறார். இந்த சாசனம் சில இடங்களில் சிதைந்திருந்த போதிலும் முழுமையான செய்தியினை அளிக்கவல்லதாக இருப்பதைக் காணலாம். மேல் கூடலூரிலுள்ள கல்வெட்டுக்களை ஒருசேர்நோக்கும் போது பல வரலாற்றுண்மைகள் வெளிப்படுகின்றன. இங்கு கற்படுக்கைகளும் தீர்த்தங்கரர் சிற்பமும் கிபி 9ஆம் நூற்றாண்டில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. மிக்கவாறும் இவை நிருபத்துங்கபல்லவனது ஆட்சிக் காலத்திலேயே கிபி 871 இல் ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். இந்த தலம் சிறப்பு பெற்று விளங்கியதால் 10ஆம் நூற்றாண்டில் இங்குள்ள பார்சுவப்பெருமான் சிற்பத்திற்கு முன்னர் விளக்கெரிப்பதற்காக பல்வேறு ஊர்களைச் சார்ந்தவர்கள் ஆடுகளை தானமாக அளித்திருக்கின்றனர். இவ்வாறு தானமாக கொடுக்கப்பட்ட ஆடுகளின் மொத்த எண்ணிக்கை 3050 ஆகும். தமிழகத்திலுள்ள கோயில்கள் வேறெவற்றிற்கும் இவ்வளவு அதிக அளவில் ஆடுகள் தானம் வழங்கப்பட்டதில்லை என்பது பெருமைக்குரிய செய்தியாகும். மேல் கூடலூரின் பண்டைய பெயர் சேந்தமங்கலம் என்பது தெளிவாகிறது. இவ்வூர் பனையூர் நாடு என்னும் நாட்டுப்பிரிவிற்குட்பட்டது என்பதனையும் அறிய வருகிறோம். இங்குள்ள பார்சுவநாதர் திருவுருவம் கல்வெட்டுக்களில் மூலஸ்தானத்து தேவர், அவனிதிலதத்து தேவர், திருமணிக்கோயில் தேவர் என்னும் பெயர்களால் அழைக்கப்பட்டு வந்திருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். மலையின் கீழ்ப்படிகளின் இடதுபுறம் இயற்கையாக அமைந்த ஆழமான குகையில் சுமார் 125 சென்டிமீட்டர் உயரமும் 75 செமியகலமும் கொண்ட தீர்த்தங்கரர் சிற்பம் மிகவும் சிதைந்த நிலையில் உள்ளது. தீர்த்தங்கரரின் தலைப்பகுதி உடைந்த நிலையில் உள்ளது. தலைக்கு மேல் முக்குடையும் தோளுக்கு மேலாக இரு பக்கங்களில் இரு சாமரதாரிகளும் உள்ளனர். இதன் காலம் சுமார் கிபி 12-13ஆம் நூற்றாண்டு என கொள்ளலாம். அனைத்தையும் தரிசனம் செய்துவிட்டு இறங்கும் பொழுது மதுரையும் ஈழமும் கொண்ட கோப்பரகேசரி என்ற கல்வெட்டு வார்த்தைகள் மலையின் கீழே வரும் வரை காதில் எதிரொலிப்பது போன்ற ஒரு பிரமை. என்னவோ நாமே ஈழத்தை வென்றது போல். இந்த புராதனமான இடம் தொல்லியல் துறையின் கீழ் இல்லை. ஏன் என்றும் தெரியவில்லை. இப்படிப்பட்ட வரலாற்று பொக்கிஷத்தை கொண்ட ஜினபள்ளியை அவசியம் சென்று அடிக்கடி தரிசனம் செய்து வாருங்கள்.